எழுதி வச்சுட்டு போன காசு என்னால வாங்க முடியல. என் பிள்ளைங்க யாரா படிக்கிறானா ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி முதல் இலவசமா கொடுக்குறாங்க, அதை என்னால வாங்க முடியல. என் கண்ணு ஏத்தாப்புல நிக்குது, என்னால போய் அதை எடுக்க முடியல. என்னுடைய தூரமாக இருக்கிற எல்லாமே அனுபவிக்கிறான், என் பக்கத்திலே இருக்கிறவன் அனுபவிக்கிறான், ஆனா என்னால அனுபவிக்க முடியல. இந்த வலியும் வேதனையும் தான். ஒரு அமலபவன் ஸ்கூல்ல நம்ம புள்ள போய் படிக்கிறதுனா ஒரு ரூபாய் கட்ட தேவையில்லைங்க. ஒரு குள்ளி ஸ்கூல்ல நம்ம புள்ள ஒன்னாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் படிக்கிறா ஒரு ரூபாய் கட்ட தேவையில்லைங்க. என் கூட இருக்கிற அவன் புள்ள எல்லாம் படிக்குது, நான் படிக்க முடியல. இந்த நாட்டுக்கு தேனையும் தினைமாவையும் விவசாயத்தையும் விதைகளையும் தந்த சமூகம் பழங்குடி சமூகம். காட்டிலையும் மேட்டிலையும் கருவேப்பில இருந்து எல்லா தானியங்களையும் கொண்டு வந்து சேர்ந்தவன் பழங்குடி சமூகம். அவனை எல்லாத்தையும் விரட்டி அடிச்சுட்டு இன்னைக்கு அங்க இருக்கிறவன் ராஜாவா கோடீஸ்வரனா இருக்கிறான். அது எல்லாம் மாறும். அப்படி மாறும்னா கடைசி வரை நாளைய சமூகத்திற்கு நம்ம என்ன செஞ்சுட்டு போனோம் அப்படின்னு நினைச்சுக்கங்க. இங்க இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் நாளைய சமூகத்துக்காக உங்களுடைய உழைப்பை தரீங்க, உங்களுடைய உயர்வை தரீங்க, உங்களுடைய பொருளாதாரத்தை செலவு பண்றீங்க. அதுதான் போராட்டம், அதுதான் வீழ்ச்சி, அதுதான் புரட்சி. அந்த புரட்சியை விதைப்போம். நாளைய சமூகம் தலை நிமிர இன்றைய சமூகம் போராடுவோம், போராடுவோம். நன்றி, வணக்கம்.